ராகவத்வே பவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜன்மணி அந்யேஷு ச அவதாரேஷு விஷ்ணோஹோ ஏஷா அனபாயினி ராகவத்வே பவத் சீதா. ராகவனா பெருமாள் ராமனாக அவதரிக்கிறதே பிராட்டியார் சீதையாக ஆயிடுவாளாம். அபவத் சீதா ருக்மிணி கிருஷ்ண ஜென்மணி, கிருஷ்ணனா பெருமாள் அவதரிச்சுட்டான்னா பிராட்டி ருக்மிணியாக அவதரிச்சிருவாளாம். அப்படி ரெண்டு பேரும் அனபாயினின்னு பதம் போட்டா. தினைத்தனையும் திருமகளை விடாதார் வந்தார், தினைத்தனையும் திருமகளை விடாதார் வந்தார். ஒரு க்ஷணகாலம் கூட பெருமாளும் பிராட்டியும் பிரிய மாட்டாளாம். ராமாயணத்துல சொல்றதே, அப்பா ராவணா, நீ வந்து என்ன ராமனை விட்டு பிரிச்சுட்டேன்னு நினைச்சிட்டு இருக்க, இந்த ராமன் என்னோடையே தான் இருக்கிறான்ங்கிறா சீதா பிராட்டி. அதனால ராமனை விட்டு நான் ஒரு பொழுதும் பிரிய மாட்டேன். அதனால நீ பிரிச்சுட்ட நீ நினைச்சிட்டு இருக்க, உன்னுடைய நினைப்பு தான் வீணு. எப்படி நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம் தெரியுமா? சூரியனும் ஒளியும் எப்படி பிரிக்க முடியாதோ அந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம். அதனால நீ ஒரு பொழுதும் அனன்யா ராகவேனாகம் பாஸ்கரேன பிரபாயதா அனன்யாகி. ராமன் சொல்லக்கூடிய வார்த்தை, சக்கரவர்த்தி திருமகன் சொல்லக்கூடிய வார்த்தை, அனன்யாகி மயா சீதா, சீதையை விட்டு நான் ஒரு பொழுதும் பிரிய மாட்டேன். எதை போலன்னா அனன்யாகி மயா சீதா, எப்படி சூரியனும் சூரியனுடைய கதிரும் எப்படி பிரியலையோ அந்த மாதிரி நாங்க பிரிய மாட்டோம்னு ரெண்டு பேருடைய திருவாக்குனாலையும் சொன்னான். அப்படின்னா என்னன்னா அவளை பிரியாத ஒண்ணு இல்லையா, அதைத்தான் இங்கே சொல்றா. அப்படிப்பட்டதான பெருமாளும் பிராட்டியும் தேசிகன் சாதிக்கிறார், அம்புயத்தால் உடன் அன்னாள் அவதரித்த, சேத்தாப்பிலேயே அவதாரம் பண்ணினான்னு சொல்றார். அதனால இங்க கிருஷ்ணனா அவதரிச்சிருக்கிறது நமக்கு பெரிய பாக்கியம் அப்படிங்கிறார். அப்படிப்பட்டதான கிருஷ்ணனிடத்துல பிரீதி கொண்டவர் ஆழ்வார்கள். ஆழ்வார்களையும் கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம்னு சொல்லக்கூடிய ஆழ்வார் சுவாமி நம்மாழ்வார். ஆழ்வார்களுக்கும் ஆண்டாளுக்கும் வாசிக்கோரும் அப்படின்னு வியாக்கியானத்தில் எழுதுறா பூர்வாச்சாரியாள்லாம். ஆழ்வார்களுக்கும் ஆண்டாளுக்கும் என்ன வாசிக்கோரும்? வாசின்னா வித்தியாசம். என்ன வித்தியாசம்னா, ஆழ்வார்கள் பெருமாளை அனுபவிக்கிறச்சே எப்படி அனுபவிச்சார்னா, பெருமாளை அனுபவிக்கிறதே பெருமாளை நாயகனா நினைக்கணும்னா தன்னை ஸ்திரீயா பாவிச்சுக்கணும், தன்னை பெண்ணா பாவிச்சுக்கணும். பெண்ணா பாவிச்சு பெருமாளிடத்துல பக்தி பண்றது அப்படிங்கிறது நாயிகா பாவம்னு சொல்லப்படுறது. அந்த நாயிகா பாவத்துல பக்தி பண்ண வேண்டியிருக்கு. அப்படி பண்ணினா ஆழ்வார்கள், அப்படி பண்ண ஆழ்வார்களுக்கு திருநாமம் என்னன்னா பராங்குஷ நாயகி, பரகால நாயகி. சுவாமி நம்மாழ்வார பராங்குஷ நாயகின்னு சொல்லுவா, திருமங்கை ஆழ்வார பரகால நாயகின்னு சொல்லுவா. அப்படி திருநாமம் கிடைச்சது தன்னை ஸ்திரீயா பாவிச்சுண்டு பெருமாளை பக்தி பண்றது. சரி, ஆழ்வாருக்கும் ஆண்டாளுக்கும் வாசி கோரும்னு சொன்னாலே ஆண்டாளுக்கு என்ன அப்படின்னா, இவ இயற்கையாகவே ஆண்டாள் பெண்ணாக பிறந்துட்டபடியினால பர்த்தாவாக அடைய வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்ட கிருஷ்ணனிடத்துல காதல் கொண்டார். தன்னை மாத்திக்கணும்னு அவசரம் இல்லை, அவசியம் இல்லை. பிரேம பக்தின்னு சொல்றது உண்மையான பிரேம பக்தி செலுத்துறா. அன்பு தானே அது. அன்பு அந்தந்த இடத்துல மாறும். அன்பு அம்மா அப்பாட்ட வைக்கிறச்சே பாசம்னு சொல்றோம், குழந்தையின் இடத்துல வைக்கிறச்சே பாசம்னு சொல்றோம். யாரோ ஒருவன் காதலியின் இடத்துல வைக்கிறான், காதலன் இடத்துல வைக்கிறான்னா நேசம்னு சொல்றோம், காதல்னு சொல்றோம். அதே பெருமாள் இடத்துல வச்சா பக்தின்னு சொல்றோம், அதே ஆச்சாரியால் இடத்துல வச்சா பிரதிபக்தின்னு சொல்றோம். அப்படி இருக்கக்கூடிய பக்தியில ஆண்டாள் பெருமாள் இடத்துல செலுத்தின பக்தி பிரேம பக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஆண்டாள் பெருமாள் இடத்துல அப்படி பக்தி செலுத்தி எதுக்காகன்னா அவனையே கணவனாக அடையணும்னு திருவுள்ளம் ஆண்டாளுக்கு. அதனால எந்த ஊர்ல அவதரிச்சார்னா பெருமாள் எங்க எந்த ஊர்ல இருக்கிறாரோ, எந்த ஊர்ல நித்தியவாசம் பண்றாரோ அங்க அவதரிச்சாளாம். ஏன்னா